அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் maligaiparai karuppasamy க்கு, புளியரை வழிகாட்டும் maligaiparai karuppasamy க்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, புளியரை வழிகாட்டும் maligaiparai karuppasamy க்கு.
Maligaiparai karuppasamy அப்பா, மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டிச்சித்தரே, என்னோடு தவழுகின்ற மன முனிவர்களே, யோகிகளே, சித்தர்களே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேனும் சத்தியமானால் சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிட்டு காப்பாற்ற வேண்டும்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி நன்றிகள். முதல் உத்தரவு கம்பம்.
கம்பம்.
மூன்று முறை காலில் விழுந்துக்காக செல்ல மக்களே. வாய் வாடா வருக. என்னுடைய கட்டுமனை எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். அங்க முன்னோடி தெய்வமாக நான் karuppasamy முதல்ல இருப்பேன். என்னடா, அதே போல என் தங்கை காளியினுடைய கருணையும் மாரியினுடைய பெருமைக்குரிய இடமும் அங்க உண்டு. வாஸ்தவமா? ஆம். இப்போ மூணே முக்கால் ஆண்டுகளாக நீ நடத்துகிற விவசாயத்தில் கடினமான நஷ்டமும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இதனால இப்ப கடன்களும் உண்டு, மன தொல்லைகளும் உண்டு. இருக்கிறதுல ஒரு இடத்தின் மேல அடிக்கடி குழப்பமும் வாக்குவாதங்களும் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கும். நடக்கா நடக்கலையா? அதனால அதனால அதுங்க மூலமா, அந்த எதிரி மூலமா நம்ம இடத்துக்கும் நமக்கும் ஏதோ தவறு நடந்திருக்குமோ, மாந்திரிக குழப்பம் நடந்திருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் உங்க உள்ளத்துல உண்டு. கால் வந்துட்டு வரலாம். என்னடே அப்படி நடக்கலையே? ஆ சரி வா. அந்த பூமி தன்னுடைய சக்தியை இழந்திருக்கிறது. மற்றவர்களுடைய செயலால் நடந்திருக்கும் என்ற தீவினை நமக்கு வேண்டாம். அதனால நல்ல முறையில் அந்த விவசாயத்தை வெற்றியாக்கி உன் கடன்களை தீர்த்து தந்தா போதும்ல. இப்போ ஒரு இடத்துல உங்களுக்கு பணம் வரும், அந்த பணத்தை வச்சு முதல் கடனை அடைச்சு தாரேன். கால் வந்துட்டு வா. என்ன சரி வாப்பா வரலாம். வேற என்ன வேணும் மக்களே?
உள்ள விட்டுருங்க, நல்லா வளர்த்துக்கலாம்.
ஒரு பிள்ளைய அரசு உத்தியோகத்துக்கு போக வைக்கிறேன். இந்தா வெற்றி உண்டு. இந்தாப்பா பக்கத்துல வா, வெற்றி ஆகி தரேன். நல்லா இருக்கு, நோய் இல்லாம காப்பாத்துறாங்க செல்வாக்கு.
முன்னத்தனி வாங்க. விபூதி கவர் வாங்கிக்கோங்க.
கருப்பசாமி. ஆமா, திருப்பூர்.
திருப்பூர்.
திருப்பூர் என் இடம் விற்கணும்னு கேட்டு வந்தவன். அப்படியா? இடம் விற்கணுமா? இன்னும் இடம் விற்கணும்னு கேட்டு வந்தவங்க அந்த மாநில தொடர்புடையவர் வரலாம். வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா, கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா. உன்னுடைய கட்டுமனை கூட நான் போய் பார்த்தேன். முருகப்பெருமானுடைய வேலாயுதம் அங்க துணையா இருக்கு. என்னம்மா? அதான் வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடான்னு சொன்னேன். அந்த வேலவனை நான் கேட்டேன், ஏன்பா இவங்களுக்கு இந்த காலதாமதம் ஆகிக்கிட்டு இருக்க, அது ஏன்னு கேட்டேன். அடே, இவங்களுக்கு சனி பகவானுடைய பார்வையினால் இப்பொழுது இழக்கக்கூடிய நேரத்தில் கால அவகாசம் இருக்கிறது. மண் இழக்கவா மனிதனை இழக்கவான்னு நேரம். அதனால அந்த கால அவகாசம் வரும் வரை இவனை காத்திருக்கவை. அதற்கிடையில இவனுக்கு பணத்தால என்ன நன்மை நடக்கணுமோ நான் நடக்க வைக்கணும்னு உத்தரவாயிடுது. கால் விட்டு வரலாம். பிறந்து வந்த கதையை கேட்டால் பெரிய வீடு தெரியுமடா. ஒரு வீடு கட்டி தரணும்னு ஒரு ஆசை இருக்கலாம் உனக்கு. என்ன பெரிய வீடா வேணுமா? அதுல முருகனுக்கும் எனக்கும் உள்ள உட்கார்றதுக்கு இடம் கொடுத்துருவீங்களா? அதுல சந்தேகம் இல்லையே. வெற்றி மாறக்கூடிய என் பிள்ளைக்கு. அதான் பிறந்து வந்த கதையை கேட்டால் பெரிய வீடு தெரியுமடா. இந்த பிறவியில உன்னுடைய அம்சத்துல எத்தனையோ பேரை வீடு கட்டணும்னு பிளான் போட்டும் நடக்கல. ஆனா அடுத்தவங்களுக்கு வீடு வாங்கி கொடுக்கறதுக்கு நீ எவ்வளவோ உதவி செஞ்சிட்ட, ஆனா உனக்கு கிடைக்கல. அதனால உனக்கு வீடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு. அதே மாதிரி அந்தமான்ல இருக்கக்கூடியவன் இப்ப அந்த இடத்த விலை பேசி டோக்கன் அட்வான்ஸ் வாங்கியிருக்கான். உனக்கு பேசினானா? டோக்கன் அட்வான்ஸ் வாங்கியிருக்கானா? சொல்ல மாட்டான். உத்தமம் எப்படிடா சொல்லுவா? நபர் நல்லவன் தான் சொல்ல முடியும், அவன் சொல்ல முடியுமா? டோக்கன் அட்வான்ஸ் வாங்கிட்டான், அடுத்த அட்வான்ஸ் வரப்போகுது, உன் பணத்தை நான் வாங்கி தரேன். கூப்பிடுறாங்க சாமியார்.
புளியரை வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு maligaiparai கருப்பசாமிக்கு.
வெற்றி அடைவாய், சந்தோஷம் அடைவாய், வெற்றி அடைவாய். இந்தாப்பா, இந்தா செல்வாக்காரு. வேலிருக்க வினை இல்லை மகளே, நான் இருக்க பயம் இல்லை, ஆனந்தமாக இருங்கள். புண்ணியம் புண்ணியம் பண்ணுங்க. அதே திருப்பூர் எல்லை என் இடத்தை பார்க்கான் வாங்க மாட்டுக்கான், பார்க்கான் வாங்க மாட்டுக்கான். யாரடா அது திருப்பூரே? அப்படியா? சரி சரி.
இன்னொரு தரம் கால் வந்துட்டாப்பா. உனக்கு இப்ப கடன்கள் இருக்குடா. அந்த கடன்களும் கொஞ்சம், அந்த கடன்ல கொஞ்சம் பொம்பளைங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. வாஸ்தவமா? ஆமா, ஆம்பளையால கட்ட பொம்பளையும் நிறைய இருக்கா. யாரை நம்ம குறை சொல்ல முடியும்? உனக்கு நான் இழைத்தவனா அப்படின்னு எல்லாருக்கும் இந்த கதி இருக்கு. அதனால இந்த இடத்த நான் வித்து கொடுத்துடலாம்னு நினைச்சேன். உன் பத்திரத்தை படிச்சு பார்த்தேன். இந்த பத்திரத்தினுடைய சர்வே நம்பர்ல இன்னொருத்தருடைய பேர் வருது.
சரி.
நீ படிச்சு பார்த்தியா?
இல்லைங்க சார்.
ஈஸி போட்டு பார்த்தியா?
பிசிஎல்லாம் போட்டு பார்த்தேன், கரெக்டாக போட்டு பார்த்தேன் சார்.
போட்டு பார்த்தியா? கரெக்டா இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால உள்ளதை படிச்சு பார்த்தியா?
வக்கீல் ஒப்பீனியன் பார்த்துங்க சார்.
ஆ, கோல்மால் படி இருக்குடா.
கரெக்டாக தான் இருக்கு. சரிங்க சார்.
கால் வந்துட்டோம். ஆனாலும் இப்போ அதை தவிர்க்கப்பட்டு உன் பக்கத்துல பியூரா கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது உனக்கு உனக்கு எத்தனாவது இடமா, எத்தனாவது ஆள்கிட்ட இருந்து நீ வாங்கின?
நாலு வருஷம் ஆச்சு சார்.
நாலு வருஷம் ஆச்சு. உனக்கு முன்னால வச்சிருந்தவங்க எல்லாம் சரி கட்டி தான் அந்த இடத்த தந்திருக்காங்க.
சரிங்க சார்.
அதனால இந்த இடத்துல உள்ள வில்லங்கத்தை தீர்த்து தரேன், அதை வித்து தந்துருந்தேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அடிக்கடி மூச்சு எடுக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டம் இருக்க
சரிங்க சார். இல்லை சார், சரி சரிங்க சார்.
இருக்குல்ல, அதையும் சரி பண்ணி வெற்றியாகி தந்தா போதும்ல.
போதும் சார்.
தை மாசம் அட்வான்ஸ் வாங்கிக்கா. பக்கத்துல வா, இந்தா கடத்தை தீர்க்கிறேன், வித்து தாரேன். இந்தா மகனே, செல்வாக்காரு, போயிட்டு வா. karuppasamy. ஆமா, அப்படியா? மானாமதுரை karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் இடத்து எல்லைக்குள்ள நான் karuppasamy அந்த ஊர் எல்லைக்குள்ள முதல் தெய்வமா இருப்பேன். அங்க என் தங்கை காளியும் அங்க இருப்பா. என்னப்பா? ம். ஒரு காலத்துல மூன்று தலைமுறைக்கு முன்னால என்ன கும்பிடுறதுக்கு உன் வீட்டுல பூஜை பெட்டியெல்லாம் இருந்துச்சு.
ஆமா.
ஆனா இப்போ அந்த வம்சவழிகள் ஒழுங்கா தொடங்காம போட்டி பொறாமையால மாறிவிட்டது. வாஸ்தவமா? இப்போ சுமார் ஒன்னே கால் ஆண்டுகளாக உங்களுடைய வீட்டுக்குள்ள பணத்தால தொல்லையும் உறவுகளால் மனவேதனை துன்பங்களும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, இருக்கு.
இருக்கா? இதுக்கெல்லாம் காரணம் செய்வனையா இருக்குமா karuppasamy அப்படின்னு ஒரு எண்ணம். அது இல்லைன்னு மேல இருந்து உத்தரவு.
சரி.
சரினா அதை மாத்தி தந்துடுறேன். இப்போ உன் இடத்த என்ன செய்யணும் உனக்கு?
வித்து கொடுக்கணும்.
அப்படியா? எத்தனை ரூபாய்க்கு விற்கலாம்னு நினைக்கிற? ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளவுன்னு இடம் உண்டுல, கண்ணை மூடு பார்ப்போம். சரி, இந்தா இந்த மாதம் ஒருத்தன் வந்து பேசுவான், அட்வான்ஸ் டோக்கன் அட்வான்ஸ் தருவான், வாங்கிக்கோ, வெற்றி உண்டு, முடிச்சிருவோம்.
ஆ. என் என் புருஷன் நிறைய பேர்கிட்ட காசு கொடுத்து ஏமாந்துட்டாங்க சாமி.
சரியாப்பா?
அதை வாங்கி கொடு.
அதான் பணத்தால தொல்லை நடந்திருக்குன்னு சொன்னேனே, அதை வாங்கிடுவோம். அடுத்த உத்தரவுல அந்த பணத்தை வாங்குறதுக்கு வழி வகுப்போம். கொஞ்சம் பொறுமையாக இரு, வெற்றி ஆகிட்டோம். நல்லா பாப்பா. karuppasamy திருப்பத்தூர். நல்லா இரு மகளே, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு.
திருப்பத்தூர்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு. பொண்டாட்டி வேணும் வேண்டாம்னு முடிவெடுக்க முடியாத ஒரு மகன் வந்திருக்கிறான். அவனை கூப்பிடுறான்னு சொல்லி உத்தரவு. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் இந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு வைத்தார், அதை கடமை என நினைத்தார். கால் வந்துட்டுவான். இன்னும் உன்னை உழைக்க சொல்லி சொத்துக்களை புடுங்கி இந்த பேரை ஓட்டாண்டி ஆக்கணும்னு முடிவில் அவ உட்கார்ந்துருக்கா.
ஆமாம் சாமி, உண்மைதான் சாமி.
உண்மையா இல்லையா? உத்தமமான மனைவியாகவும் வாழ தகுதி இல்லை, உருப்படியான புருஷனை அவ காப்பாற்றக்கூடிய அறிவும் அவளுக்கு இல்லை.
இல்லை சார்,
ஆத்தாளும் அவளும் சேர்ந்து ராட்டணம் மாறுதாங்கடா, ராட்டணம்.
ரொம்ப பசங்களும் சேர்ந்துங்கண்ணா.
உண்மையா இல்லையா? ஆமா. அதனால உன்னை இந்தியாவில் வச்சிருக்கலாமா அல்லது இந்த பேரை வான ஊர்தியில அனுப்பிடலாமான்னு பார்த்தேன். வெளிநாட்டுக்கு அனுப்பும்படி கட்டளை ஆயிடுது. கால் வந்துட்டுவான், அப்படி பிடிச்சிருவான். என்னடா அப்படி சொல்ல மாட்டேங்க, அனுப்பிட வேண்டியதானே அப்படி சொல்லி என் பிள்ளைகள்லாம் வாங்க, பாஸ்போர்ட்டை தயார் பண்ணு, உடனடியாக உனக்கு வேலை தயாராக இருக்கு. ஒன்றரை மாதத்துக்குள்ள அங்க போய் நிறைய உட்காரு, கண்டுக்கிடாத போ. பல லட்சங்களை சம்பாத்தியம் பண்ணி என்ன ஆனந்தமா பார்க்கவா, போயிட்டு வா.
பையன் உடம்புல திரும்பி வந்துட்டு பேசுனாங்க, பசங்க பேசுனாங்க.
பேச வைக்கிறேன்டா, சந்தோஷமா
திரும்பி உடம்புல பையன்.
நல்லாயிரும் போ. அதே திருப்பத்தூர் எல்லை உன் வீட்டு பக்கம் இருக்காரா ஆஞ்சநேயரா? கால் வந்துட்டு வா. நீ என்னப்பா வேணும் உனக்கு?
வெளிநாட்டு போகிற காசு வெளிநாட்டில் வேலை
காசு கொடுத்துருக்கியா? எவ்வளவு கொடுத்துருக்கடா?
ஒன்றே லட்சம்
இதுவரை பதில் வந்திருக்காடா?
இல்லை ஒன்று அது வரல.
காத்துல பூ வச்சுட்டாங்கடா, கால் வந்துட்டு வா. அதான்டா உன்னை கூப்பிட்டேன், காத்துல பூ வச்சவன் ஒருத்தன் வந்திருக்கான்டா அப்படின்னு சொல்லி. ஐயா அதை ஜெயிச்சு கொடுத்துடலாமா? நம்ம கொடுத்துடலாம் வா. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணடியாளுடைய மனநிலைகளை பக்குவப்படுத்தி உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பணும், உண்மையா? அதனால கொடுத்த பணத்தை அவன் மூலமாகவே பெறலாமா அல்லது வேற வழிகளில் முயற்சி பண்ணலாமாங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துல இருக்கு. என்னடா அவன் மூலமாகவே உனக்கு நான் பலனை பெற்று தந்தா போதுமில்ல? பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பொறுமையாயிரு, ஜெயிச்சு தார, வெற்றி ஆக்கிடலாம். வேற என்ன வேணும்?
கை காலெல்லாம் வலி, ஒரே வலி.
கண்ணை முடிக்கா, என்னைய நினைச்சுக்கா கொஞ்ச நேரம்.
ஒரு உணர்ச்சி ஓடும், இனிமே வலிக்காது. போ, இந்தா சாப்பிட்டு போடா. கருப்பசாமி அதே திருப்பத்தூர் பெண்ணடியாள் கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. சரி இருக்கா? அப்படியா? சரி பார்ப்போம். அவ்வளோதானா? ஆ சரி இருக்கா? ஆ வரலாம் வரலாம் வரலாம். நாற்பத்தி மூன்றரை லட்சம் ரூபா நீ வந்து இழந்திருக்க. சரிதானா? கணக்கு சரிதானே? எப்படினாலும் கணக்கு சரிதானே? அதுதான். இருபது லட்சம் ரூபாய கோர்ட்டில் வாங்கிக்கலாம். கோர்ட்டு மூலமாக யாருக்கு கொடுத்தியோ அவங்களுக்கு போய் சேரும். அது போக உள்ள ரூபாய நாலு பகுதியாக மெல்ல மெல்ல ஒவ்வொரு ஆட்கள் மூலமா சாட்டி உனக்கு ரூபாயை தந்துருந்தோம்னு உன்னை கொண்டு போய் விட்டவன் ஒரு பேச்சுவார்த்தையை சொல்லி உறுதிப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தா அந்த பணத்தை வாங்கி தந்துட்டா போதும்ல. இவ்வளவுக்கு தான் முதல்ல உத்தரவு இருக்கு. வாங்கி தரேன், தயார் பண்ணி தரேன். ஆ மாடத்து தரேன், போயிட்டு வா. வித்துடலாம். ம் கருப்பசாமி. ஆமா அப்படியா? மதுரை அரசன் பெண்ணடியாள். யார் உங்க வீட்டுக்காரர்? யாரு? மருமகனை பற்றி வருத்தமடைந்தது யார்? நீங்க பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கீங்களா? மருமகனால வருத்தம் இருக்கா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மருமகனுக்கு இப்போ சனி பகவானுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவனுடைய மனதை நான் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது உங்க குடும்பத்தையே ஆட்டி யாரையாவது நம்ம கோபத்துல உயிரை எடுத்துருவோமோங்கிற ஒரு குழப்பம் அவன் மண்டையில ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இப்போ உங்களையும் அடிப்பான், உன்னையும் அடிப்பான், உன் மகளையும் அடிப்பான். இத்தனை விஷயத்திலிருந்து அவனை கட்டி வச்சு என் குடும்பத்தை அவனை ஒழுங்கா நடத்த வைக்கணும் கருப்பசாமிங்கிறது உன்னுடைய முதல் கேள்வி. அப்படி அவன் கட்டுப்படவில்லை என்றால் பிரிச்சு விட்டுடலாமா?
போதும்.
நம்ம மடிக்க கால் வந்துட்டு வா. அப்படி செய்வோமா? ஓஹோ, அங்க இருக்காங்களா? அப்படியா, கேட்டு பார்க்கறேன். உண்டுமா? அவனுக்கு வேண்டிய ஐயனார் கோயில்ல போய் அவங்க வீட்டில் உள்ளவங்களை கூட்டு போய் அவன் தாயத்தெல்லாம் கட்டி, புரியுதா, அவனை யாரும் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு உங்களை மடக்கி வச்சிருக்கான். இதுதான் இப்ப நடந்திருக்கு. அதனால அவனுடைய மனதை மாற்றி உங்களுக்கு கட்டுப்பட வச்சு சுமூகமாக வாழ வைப்பதற்கு வழிவகுத்து தாரேன். கால் வந்துட்டு வாங்க. இந்தா, அவனை அடக்கிட்டேன், வெற்றி அடைந்து கொள். இனி ஆபத்துல காப்பாத்தி தாரேன். இந்தாப்பா, கடனை தீர்த்து தாரேன்டா. பௌர்ணமிக்கு வந்து சேர நல்லா இருக்கும். karuppasamy மதுரை மாநகர் தன்னுடைய இடம் கடம் சம்மந்தமாக கேட்க வந்தவங்க. இடம் கடம் சம்மந்தமாக கேட்க. அப்படியா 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 அப்படியா. உங்க எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், சடை விரித்துக்கிட்டு பாண்டி முனி வந்து நிக்காரு. போயிருக்கீங்களாங்க? அங்கெல்லாம் போய் சொல்லியும் நமக்கு ஒண்ணும் நடக்கலையேங்கிற ஒரு வேதனை உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. என்ன? ஆ, அவர் வாரார், என்னய்யா இங்க வந்திருக்கீங்களே, இவங்களை ஏன் இப்படி அலைய விட்டீங்க அப்படின்னு கேட்டேன். <laughs> ஒரு சிரிப்பு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. எப்படி சிரிச்சார்? இப்போதைக்கு உன் பிள்ளைகளுடைய கிரகங்களை பார்த்தேன். ஒரு பிள்ளையினுடைய கிரகத்துப்படி தகப்பனுக்கு உடல்நிலைகள் ஆரோக்கியத்துல குறை இருக்கும். இடைப்பட்ட காலத்துல உயிருக்கே பங்கம் வந்துருமோங்கிற பயமெல்லாம் தோண்டி இருக்கும். நடந்துச்சா? ஆமா. அதுல இப்போ நடந்துகிட்டு இருந்த தொழில் ஒரு ஒன்னரை வருஷத்துக்குள்ள அப்படி ஸ்டாப் ஆகி நின்றுச்சு. அதுக்கு என்னையா நடந்துச்சுன்னு கேட்டேன். ஏய், போட்டி போட்டு ஒருத்தன் தொழில மாந்திரத்தால கெட்டிட்டான்டா அப்படின்னு ஒரு உத்தரவு வந்துச்சு. அந்த கெட்டுல தான் உனக்கு தொழில் நின்னுச்சு. அதுக்கு அடுத்துதான் கடன் பெருகுச்சு. இதான் நடந்த உண்மை. ஒரு நாள் ஒரு ஊருக்கு போறோம்னு சொல்லி புறப்பட்டு இடம் தெரியாத ஒரு ஊருக்கு நீ போயிட்டியான். அப்படி கூட ஒரு மறதியான ஒரு இடத்துல போய் இறங்கி, இன்னும் இங்க வந்து இறங்கிட்டோம் நம்ம அப்படின்னு சொல்லி மறு இடத்துக்கு வந்து மீண்டும் உங்க இடத்துக்கு வந்திருக்கு. அதனால இந்த மனமாற்றம், இந்த குளறுபடியெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கு. இப்போ இந்த இடத்தை விட்டுட்டு கடத்தை அடைச்சாச்சுன்னா அடுத்த தொழிலை ரன் பண்ணதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு ஒரு உத்தரவு. இன்னொன்னு பார்த்தேன், வீட்டுல ஒரு தபால் வந்து கிடக்கு. என்னப்பா நீ போட்டு விட்டுருக்கன்னு பார்த்தேன். இவ்வளவு நாள் அவகாசத்துக்குள்ள அவங்க தரணும், அப்படி இல்லைன்னா நாங்க எங்க ஆக்ஷன் எடுப்போம்னு போட்டிருக்கான். என்ன கால் வந்துட்டோம்.
ஏய், என்ன முடிச்சிடலாமா? கொடுத்துருவோம், அந்த கடத்தை அடைச்சிருவோம். அதையும் நிறுத்தி தாரேன், இடத்தையும் செம்மைப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டு வரலாம். இப்படி அடி குட்டி கருப்பசாமிக்கு இந்தா வெற்றியாக்கி தாரேன். ஜெயிச்சுக்கா மகளே, நல்லா இரு.
சாமி முதல் எங்களுக்கு விட்டு கொடுக்கணும், நல்ல
வித்து கொடுத்துருவோம். எத்தனை பெர்சன்டேஜ் கோயிலுக்கு தர்மத்துக்கு கொடுப்பீங்க?
நீங்கள் என்ன சொல்கிறீங்க எங்களால் முடிஞ்சு.
ஒரு பெர்சன்டேஜ் அன்னதானத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
சரிங்க சாமி, தாங்க சாமி.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு. மதுரை மாநகரம் ஆபரேஷன் சம்பந்தமா மன வருத்தம். என்னடா ஆபரேஷன்? குடல் வயிற்றுல கல் விட்டுட. உன்னுடைய உடல்நிலைகளை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். karuppasamy குடலுக்கு உள்ள பிரச்சனையா குடல்ல இருந்து கீழே தள்ளி பிரச்சனையான்னு பார்த்தேன். கொஞ்சம் கீழே தள்ளி தான் பிரச்சனை. என்னடா? ஆமா, அதுல பங்கம் இல்லாம உனக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தந்தா போதுமில்ல? போதும். இப்போதைக்கு உன் குடும்பம் கொஞ்சம் கடன் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்குடா, அதை நான் தீர்த்து தரேன். வேற என்னடா வேணும் உனக்கு? கால் வந்துட்டு வா. மத்திய சர்க்கார்ல வேலை இருக்கு போறியா? ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல சத்தம் கேக்கு, அப்ளிகேஷனை போடு, அடிச்சு தரேன், ஓடு. அதே நாகர்கோவில் எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தவன் யார்? நீ வெளிநாட்டு தொடர்புடையவன். கால் வந்துட்டு வா. வந்தது தெரியும் போவது எங்கே வாசல் நமக்கே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. என்னன்னு நான் உன்னை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்கிறேன். உட்கார். உன்னுடைய உள்மனதை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். ஏதோ வெளி உலகத்துக்கு நான் மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், ஆனா எல்லா மனிதனும் மாதிரி நான் நிம்மதியா இல்லை. ஒரு செத்ததுக்கு சமமா தான் என் மனசு வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு ஒரு ஃபீலிங்ஸ் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? என்னடா? அதனால என் உடல்நிலைகளையும் சரியாக்கணும், பொருளாதார நிலையும் சரியாக்கணும். கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நிம்மதியா வாழ்வதற்கு karuppasamy எனக்கு உதவி செய்யணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. என்னைய கொஞ்சம் நினைச்சுக்கா மனசுக்குள்ள. இனி அந்த அரிப்பு நோய் வராது, தோல் நோய் தீரும், அதனால ஒரு பாதிப்பு வராது. இந்தா நிம்மதியாயிருவேன். இன்னையிலிருந்து நிறுத்திட்டேன்டா, வராது. போ, இந்த கனியை தேய்ச்சி குளிச்சுக்கா, வெற்றி உண்டு. போகும்போது ஒரு பொருள் தாரேன் கொண்டு போ. இந்தா பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவேன், நிம்மதியாரு. ஓடு. karuppasamy. ஆமா, அப்படியா? தன்னுடைய தான் பெற்ற பிள்ளையை பத்தி வருத்தம் அடைந்தது யார்? நாகர்கோவில் இல்லை. என்ன வருத்தம்? கல்யாணம். பொம்பளை பிள்ளையா? கால் வந்துட்டு வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளையனுடைய மனநிலைகள் நமக்கு கொஞ்சம் மாறுபட்ட ஒரு குணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த மனசை மாத்தி எனக்கு கட்டுப்பட்டு மரியாதையோடு என் பிள்ளைய வாழ்க்கையை அமைச்சுதா karuppasamy. அப்படி இல்லைன்னா அந்த உலகத்துல நான் வாழ்ந்தே பிரயோஜனம் இல்லை. எனக்கு என்ன முடிவு சொல்லுத? ரெண்டு ரோடு சொல்லு, சொன்னா சொன்னபடி நடக்கணும். அப்படி கட்டணிட்டா கேட்கணும்னு வந்திருக்க நீ. காரணம் கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தாடா தைப்பூச திருவிழாவுக்குள்ள அப்பா நீ சொல்லு, நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன் சொல்லிட்டான். இந்தா நல்லா இருக்கும், ஆனந்தமா இருக்கும்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.